அடுத்ததா அனுஷ நட்சத்திரக்காரங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்க எந்த கடவுளை வழிபடணும் சார்?
அனுச natchathiram எப்பவுமே ரொம்ப பிரைட்டாகவும் ரொம்ப அழகாகவும் டக்குன்னு அழுகக்கூடிய ஆளாகவும் இருப்பாங்க. ஆனால் அது ஒரு மானோட natchathiram.
மான்.
மான் மானை வேட்டையாடாதவங்க இந்த உலகத்தில் அப்போனா அவங்க வாழ்க்கை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வேட்டையாடப்படுவாங்க ஒரு வகையில் சொல்லணும்னா.
யாருமே
ஆனால் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலேயே ஒரு சில நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கம் சிங்கத்தோடு தான் வாழ்ந்தாகணும், ஒரு பாம்பு ஒரு பாம்போடு தான் வாழ்ந்தாகணும், ஒரு யானை யானையோடு வாழ்ந்தாகணும், ஒரு மான் மானோடு வாழ்ந்தாகணும். மற்றதெல்லாமே அடாப்ட் ஆகிக்கும், இது அடாப்ட் ஆகாது. சிக்கல் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், கான்ட்ரவர்சி ஏற்படும். பதவிக்காக நீங்கள் பதவியோ பணத்துக்காக நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா அது நடக்காது. அழகுக்காக கல்யாணம் பண்ணாலும் நடக்காது. அப்போது அங்கே அந்த பெண் வீட்டாகவோ ஆண் வீட்டாகவோ ரொம்ப ரொம்ப பார்த்து பண்ணணும். இப்போ யாரும் அது பார்க்கவே இல்லை. பையன் என்ன படிச்சிருக்கா, சொந்த வீடு இருக்குதா, சொந்த கார் இருக்குதா, எல்லாம் இருந்து ரெண்டு தாகமாச்சு மூணு தாகமாச்சுன்னா அது நல்லா இருக்குதா? அப்போ அனுச நட்சத்திரக்காக ரொம்ப பார்த்து பண்ணணும்.
ம்.
மன வாழ்க்கை நல்லா இருக்காது, ஏமாந்து போய் மாட்டிக்குவான்.
ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும்.
பெண்ணாக அவனுக்கு சந்திர நீசம், நிலா பார்த்து கும்பிட்டே ஆகணும். ஒரே கடவுள். எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா மானை கும்பிடலாம், அந்த மான் யாரோட வாழணும்னா தேவர்கள் வாழணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். வேதாரண்யம் போனதுக்கப்புறம் தான் தெரியுது மான் வந்து சிவனோட வாகனம்.
ம்.
வேதாரண்யத்தில் இருக்கக்கூடிய வேத ஈஸ்வர கோயிலுக்கு போய் நின்று கும்பிடணும். இங்கே அனுச நட்சத்திரக்காக அந்த ஒரு கோயிலை தவிர்த்து வேற இல்லை. ராமனே வந்து கும்பிட்ட இடமா ராவணனை கும்பிட்ட இடமா அது. அந்த கோயிலோட பிரம்மாண்டமான ஒரு உருவமாக இருக்கும். அங்கே மானோட உருவம் ப பதிக்கப்பட்டு அது சிவனும் பார்வதி உட்காந்துட்டு இருக்க மாதிரி காட்சி அளிக்கிறாங்க. அதனால் நான் கண்டுபிடிச்சதில்ல, என்னை விட முன்னோடிகள் இருக்காங்க. அவங்க இருந்தாங்கன்னா ஏதாவது சொல்லலாம், தப்புன்னு கிடையாது. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன், நான் அனுபவித்து நான் வெற்றி அடைஞ்சு அதில் பதிச்சு.
ம்.
அனுசத்துக்கும் கேட்டைக்கும் சேம்.
ம்.
அடுத்த நட்சத்திரம் கேட்டை, அதுவும் ஒரு மானோட natchathiram தான்.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேருமே அங்கே தான் கும்பிட்டாகும். இவங்க ரெண்டு பேரும் ஒரே நட்ச ராசியில் கல்யாணம் பண்ணலாம். நாங்கள் ஒரே ராசியில் கல்யாணம் பண்ணிட்டோம், ஒன்றுமே நடக்கலையே. இந்த இந்த ராசிக்காக ஒரே இதில் பண்ணலாம், தப்பு கிடையாது.
இது எப்படி அனுஷம் அனுஷம் அப்படியா?
அனுசம் கேட்டை விருச்சிக ராசி.
கேட்டை.
சிங்கம் ஒரு சிங்கத்தோட கல்யாணம் பண்ணலாம்.
ஓகே.
விசாகமும் கும்பத்தில் இருக்கக்கூடிய புரட்டாதியும் கல்யாணம் பண்ணலாம். அவிட்டம் கல்யாணம் பண்ணலாம். இப்படி இருக்குது. அது வந்து தேவை. விசாகத்துக்கும் புரட்டாதிக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. அவிட்டத்துக்கும் புரட்டாதிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. சிங்கமும் சிறுத்தை இதெல்லாம் ஒன்றா கலந்து பண்ணலாம். சிறுத்தை இதெல்லாம் ஒரே குணங்களுடையது.
ம், ம்.
சிங்கமும் மாடும் கல்யாணம் பண்ணக்கூடாது, சிங்கமும் மானும் கல்யாணம் பண்ண முடியாது, அப்போ மாட்டிக்குவாங்க. இப்படி தான் ஜாதகத்தையே பிரிச்சிருக்காங்க. அதனால் விசாகம் விருச்சிகத்தில் வருது, துலாத்துலேயும் வருது.
ம்.
அப்போ ரொம்ப பார்த்து தான் பண்ணணும். சந்திரனை நிலவு பார்த்து கும்பிட்டே ஆகணும். விசாகம் சரி, அனுசும் சரி, கேட்டையும் சரி. கேட்ட நட்சத்திரக்காரங்க கோட்டை விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அடுத்த நட்சத்திரத்துக்கு நான் போயிட்டேன்.
ம்.
கேட்ட நட்சத்திரம் வந்து கோட்டை விட்டுருவாங்க, கோட்டை பிடிப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ஆமா, அப்படிதான் பொதுவா சொல்லுவாங்க.
புத்தி இல்லாமல் மாட்டிக்குவாங்க. அதே பௌர்ணமி அமாவாசையில் பிறந்திருந்தா கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. அதனால் அந்த நாளை பார்க்கணும். கேட்டைக்கு அப்புறம் மூல நட்சத்திரம், இதுதான் ஆள்மையோட நட்சத்திரம். நாயோட விசுவாசத்துக்கு பேர் போன ஆளாகும். அந்த விசுவாசம் என்ன வேலைன்னு அப்படின்னு கேட்டால் அந்த பேர் சொல்லணும். அப்படிப்பட்டவன் ஒரு கால பைரவ கோயிலுக்கு போவது, கால பைரவ சம்மந்தப்பட்ட எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். போகும்போது அது இன்னும் கொஞ்சம் பெரிய பேசப்படக்கூடிய ஆளாகும். ஏன் அந்த நாய்க்கு ஃபுட்டு கொடுக்கக்கூடிய ஆளாகும். மற்ற ஜன்மத்துலேயும் கூட வளர்த்தலாம், இல்லை வளர்த்தலாம், வீட்டிலே வளர்த்தலாம்.
வீட்லயே வளர்க்கலாம்.
நீங்கள் சரத்குமார் சார் வந்து மூணு நட்சத்திரம் தான். அவர் வீட்டில் நாலு நாய் பெரிய நாய் வளர்த்திட்டு இருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச நாய் என்ன நாய்ன்னு அவர் கூப்பிட்டு சொல்கிற சும்மா அவர் சைஸுக்கு இருக்குது.
<laughs>
இது கண்கூடியாக நான் பார்க்க. அப்போ அந்த ஜாதகத்துக்கு அதுக்கும் ஒத்து போகுது. அதனால் கண்டிப்பாக மூல நட்சத்திரத்துக்காக நாயை வளர்த்துவது நல்லது. அதை நான் வளர்த்தும் போது மிகப்பெரிய பேரு புகழ் அடையும். மூலத்துக்கு அப்புறம் பூராட நட்சத்திரம்.
ம்.
இந்த நட்சத்திரம் எப்படின்னா போராடி ஜெயிக்கக்கூடிய ஆளாகும். அவங்ககிட்ட போராடவே முடியாது, ஜெயிச்சு பேசி போராட முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஆளாகும். ஒரு குரங்கு புத்தி இருக்கக்கூடிய ஆளாகும். ஒரு குரங்கு குணம் உள்ள ஒரு ஆளாகும். இவங்க குரங்கையே கும்பிடக்கூடிய சொ நான் சொல்கிறது ஆஞ்சநேயர் கும்பிடணும் கிடையாது, குரங்கையே கும்பிடணும். மங்கி விலங்கையே கும்பிடணும்.
நிஜமான விலங்கு குரங்கு.
அதுக்கு ஃபுட்டு கொடுக்கணும். சாஷ்டாங்கமாக உழுகும்போது மிகப்பெரிய யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஆளாகும். இப்போ தட்சிணாமூர்த்தி கோயிலில் போய் நின்று கும்பிட்டா இன்னும் நல்லது தான். குருவோட கோயிலில் போய் கும்பிட்டா நல்லது தான். அந்த கோயிலில் குரங்கு இருந்தால் இன்னும் நல்லது. குரங்கோட புத்தி இருக்கும்.
அது என்ன சார் குரங்கு புத்திய குணம்னா என்ன மாதிரி இருப்பாங்க?
இந்த மதத்துலேருந்து அந்த மதத்துக்கு தாவுவாங்க. ஒரு விஷயம் நல்லா நினைக்கணும் பண்ணணும்னு ஒருத்தர் சொன்னாங்கன்னா அது ஒன்றுமே இல்லாமல் ஆக்கி இன்னொரு இடத்துக்கு போயிட்டு முதல்ல சொன்னையே அது நல்லா இருக்குது, அப்படின்னு அவங்க வாயால் சொல்ல வச்சு அப்போ மொதல் இடத்துக்கே மறுபடியும் வருவாங்க.
இது குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரி
கொடுத்த மாதிரி கதையாயிடும். தாவக்கூடிய குணம் இருக்கும். இங்கேருந்து அங்கே ஜம்ப் ஆவாங்க. அரசியல்வாதிகள் நிறைய பேர் இதில் இருப்பாங்க இந்த நட்சத்திரத்தில். இந்த தாவ கட்சி விட்டு கட்சி தாவங்க எல்லாமே இந்த நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி மனைவி ரெண்டு கல்யாணம் பண்ணுறோம், இந்த மனைவி கேட்பாங்கல்ல சில பேர், டக்குன்னு ஒரு ஆளை ஏன் ஏன் கல்யாணம் பண்ணணும்னா எது பதிலே சொல்ல மாட்டான்.
ம். ம்.
பிடிச்சதே எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு தான் சொல்லுவான்.
ம்.
இவங்கெல்லாம் அந்த குணம் உடையவங்களாக இருப்பாங்க. ரொம்ப பசுபனஸாக இருப்பாங்க. ரொம்ப காதல் குணமுடையவங்களாக இருப்பாங்க.
பொசசிவ் டைப் தான்.
ஆமாம், ரொம்ப இவ்வளோ செகண்டில் காதலிச்சிடக்கூடிய ஆளாகும். பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் நம்பிடுவாங்க, அதுக்கப்புறம் ஏமாறுவாங்க.
ம். ம்.
இப்படியெல்லாம் அந்த அந்த நட்சத்திரமே அதை போராடி, எதுக்காக போராடுன்னே தெரியாமல் போராடி என் வாழ்க்கையே போச்சுன்னு சொன்னவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் குரங்கு சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போய் சாஷ்டாங்கமாக விழுந்து வகை வகையான உணவுகளை வச்சு சாப்பிட வச்சு, வெளிநாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா விரித்து அதை விரிப்பாங்க. குரங்கெல்லாம் வந்து எல்லாம் கசமுசன்னு இருக்கும். அதில் சில குரங்கு எடுத்துகிட்டு வந்து தலையில் அடிக்கும். அடித்தா தோஷம் போச்சு, உங்கள் மே உங்கள் மேலேயே தலையில் அடிச்சிடும்,
ம். நம்ம கொடுத்த பொருளே எடுத்து அடி, சும்மா கை வச்சு அடிக்கிறது.
வந்து தலையை பிடிச்சி ரெண்டு அடி அடிக்கும்.
ஆ.
அந்த மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு போகிற இடத்துல நடந்ததுன்னா கையெடுத்து கும்பிடணும். அது வரைக்கும் ந நடந்ததுன்னா அது நல்லது தான். எல்லாத்துக்குமே நடக்குமா அடி அப்படின்னா அடிக்காது, அதுவாக தோணி அடித்தாதான் அது அடிக்கும். அப்போது அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்படி நடந்ததுன்னா அவனுக்கு மிகப்பெரிய யோகத்தை அனுபவிக்கும். அப்பேற்பட்ட இதுதான் பூராட நட்சத்திரக்காரங்க. ஆனால் ஆணாக இருந்தால் போராடி ஜெயிச்சிருவாங்க, பெண்ணாக இருந்தால் வாயாடியாக இருப்பாங்க.
ஓகே. அடுத்த natchathiram
உத்திராடம். இந்த உத்திராட natchathiram எப்படின்னா ரொம்ப சாதுவாகவும் ரொம்ப குவைட்டாகவும், கண்ணில் இப்படின்னு சொன்னோன்னா கடகடன்னு தண்ணி விடக்கூடிய ஆளாகும், ஒரு பசு போல் இருக்கக்கூடிய ஆளாகும். சில பேர் சில லக்னம் சரியில்லைன்னா பசு போல் போத்திய புலின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த புலின்னு சொல்லக்கூடிய ஆளுன்னு சொல்லலாம். பயங்கர வாயாடியாகவும் இருப்பாங்க.
ம்.
ஆனால் நைன்டி நைன் பர்சன்ட் சாதுவாக தான் இருப்பாங்க, ஏமாளியாக இருப்பாங்க. இவங்க பசுமாட்டுக்கு உணவு அளிப்பது மிகவும் நல்லது. பசுவை கும்பிடுவது நல்லது. கண்ணனை கும்பிடுவது நல்லது. கண்ணன் பசுமாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணன், அந்த சிலையை வச்சு கும்பிட்டா இன்னும் நல்லது.
ம். ம். ம்.
இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கணும், ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஏமாறக்கூடிய ஆளாகும். இவங்க ஏமாற்ற மாட்டாங்க, இவங்க ஏமாந்துட்டேன்னு தான் சொல்லுவாங்க, என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு. இப்போ காதல் மேலே ரொம்ப உயிருக்கு உயிரை காதலிச்சு கல்யாணம் பண்ணணும்னு எண்ணமுடைய ஆளாகும். கமுக்கமாக வந்துட்டு இந்த பொண்ணா இப்படி பண்ணுச்சு, பையன் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளாகவும் இருப்பாங்க. அடுத்த நட்சத்திரம் வந்து திருவோணம். இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராடத்துக்கு திருவோணத்துக்கு அப்படியே அண்ணன் தம்பி மாதிரி. அதுவும் குரங்கு நட்சத்திரம், இதுவும் குரங்கு நட்சத்திரம் தான். ஆனால் அது முட்டாளான குரங்கு, இது அதிபயங்கரமான குரங்கு, புத்திசாலித்தனமான குரங்கு. புத்திசாலியாக இருப்பாங்க. பிறக்கும் போதே சந்திர திசையில் பிறந்ததுனால பயங்கர அறிவாற்றலாக இருப்பாங்க. எதிர்கால திட்டமும் நோக்கமும் மிகப்பெரிய இதுவாக இருக்கும். இந்த ஆப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படம், இங்கிலீஷ் படம் வந்து குரங்கல்ல தலைவனாக, அந்த மாதிரி ஒரு தலைவனாகக்கூடிய ஆளாக இருப்பாங்க. இவங்களும் குரங்கை வச்சு தான் கும்பிட்டாகணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனமாக நடப்பாங்க, ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுவாங்க. ஒரு இயக்கமே தொடங்கக்கூடிய ஆளாவோ இல்லை ஒரு பெரிய பேர் புகழாக ஆகக்கூடிய ஆளாவோ ஒரு தன் இனத்துக்கே பேர் சொல்கிற மாதிரி ஆளாக வைப்பாங்க. திருவோண நட்சத்திரம் பிறந்தவன் ஒரு அழகான ஒரு குரங்கு ஃபோட்டோ வச்சு வீட்டில் கும்பிடலாம். இல்லை ஒரு குரங்குக்கே போய் ஃபுட்டு கொடுக்கலாம். அதுவும் இல்லை ஒரு மலை மேலே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குரங்குகளுக்கு போய் ஃபுட்டு கொடுக்கலாம். அப்படி பண்ணும்போது மிகப்பெரிய மாற்றம் அடையும். அவிட்டம். இந்த நட்சத்திரம் எப்படிப்பட்டதுன்னா ஒரு சிங்கத்துக்கு ஒன்று ஆளுமையுடைய ஒரு ஆளாகும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிங்கிளாக வாழக்கூடிய ஆளாகும். சிங்கிளாக தான் வாழுவாங்க. சண்டைகள் போடக்கூடிய ஆளாகும். பிடிச்சதுனா தான் அவங்க சாப்பிடுவாங்க, பிடிச்சாதான் அவங்க கல்யாணமே பண்ணுவாங்க. இல்லை கல்யாணத்துக்காக இப்போ மாப்பிள்ளை பார்த்து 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 ஒரு பொண்ணு இருந்தால் எல்லா தகுதியும் இருந்தாலும் அவளுக்கு பிடிக்கணும்னு சொல்லுவாள். எனக்கு பிடிச்சிருந்தா நான் பண்ணுவேன். அதே மாதிரி ஆணாக இருந்தாலும் அதே நடக்கும். அதனால் கல்யாணம் லேட்டாக நடக்கக்கூடிய ஆளாகும். ஒரு சிங்கத்தை கும் சிங்கத்தை கும்பிடணும். அம்மனையோ காளியோ, சிங்கம் எது மேலே உட்காந்துட்டு இருக்குதோ வெறும் சிங்கசாமியை கும்பிடலாம். இதெல்லாம் இல்லை, எதுவுமே இல்லை, ஒரு சிங்க ஃபோட்டோ வச்சு கும்பிட்டா இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். சதய நட்சத்திரம். இது எப்படிப்பட்டதுன்னா முத முதல் ஒரு நட்சத்திரம் சொன்னேன், அஸ்வினி. அது குதிரை நட்சத்திரம்னா இதுவும் ஒரு குதிரை. அது ரொம்ப ஃபாஸ்ட்டு. இது ரொம்ப என்ன பண்ணுவோம்னா முரட்டுத்தனமான சண்டைக்காரியாக இருப்பாங்க. போல்ட்னஸ் இருக்கும். அதில் ஒரு கோபம் மட்டும்தான் இருக்கும். இதில் வந்து புத்திசாலித்தனமான ஒரு போல்ட்னஸ் இருக்கக்கூடிய ஆணாவோ பெண்ணாவோ இருப்பாங்க. ஒரு குணமே பார்த்தீங்கன்னா ஒரு குதிரைக்கு உண்டான குணமாக இருக்கும். இவங்க கையால் கொடுத்தவங்கெல்லாம் ஜெயிச்சேன்னு சொல்லுவாங்க. இவங்க வந்துட்டு போனால் அந்த கடை இப்போ அது வரைக்கும் காலியாக இருக்கும். போய் உக்காந்தோன்னு கூட்டம் வந்துடும். இவங்க ஆர்டர் மட்டும்தான் பண்ணியிருப்பாங்க. அப்போ பார்த்தா ஒரு பத்து இருபது பேர் வந்துடுவாங்க. இவங்க போகிற இடமெல்லாம் அப்படி ஒரு அதிர்ஷ்டமாக இருந்த ஒரு தனக்கு அதிர்ஷ்டம் இல்லை, தன்னை சுற்றி அதிர்ஷ்டம். இவங்க ஃபீல் பண்ணுவாங்க, இவங்ககிட்ட வேலை பார்த்தவங்க பெரிய ஆள் ஆகிடுவாங்க, இவங்ககிட்ட காசு வாங்கணும் பெரிய ஆள் ஆகிடுவாங்க. இதெல்லாமே சதய நட்சத்திரத்துக்கு உண்டான. இவங்க என்ன பண்ணணும்னா ஒரு குதிரை வச்ச சாமியை கும்பிட்டா ரொம்ப நல்லது. குதிரை லாடத்தை யூஸ் பண்ணணும் வீட்டுக்குள்ளே. ஒரு குதிரை வச்ச பொம்மை, இல்லை குதிரைக்கு ஃபுட்டு, குதிரை வச்ச கோயில், அழகர்சாமி கோயில், இவங்கெல்லாம் போவது ரொம்ப நல்லது. அப்படி போனால் அந்த வெற்றி, அந்த பதவி, அந்த பேர், அந்த புகழ், ரொம்ப காலமாக போஸ்டிங் கூட கிடைக்காம, அதாவது ஐயா போஸ்ட்டுக்கு போகாமல் அப்படியே வைப்பாங்க. ஏன்னா இவங்க ஃபாஸ்ட்னஸ்க்கு இவங்க இருந்தால் இவங்க இடமாறி போயிட்டால் இந்த இடத்துக்கு அதுக்கு தகுந்த ஆள் வரமாட்டாங்கன்னு சொல்லி இவங்க இந்த போஸ்டிங்கே அந்த பொண்ணுக்கு தெரியாமல் போயோ இல்லை அவருக்கு காட்டாமல் போயோ மறை மறைக்கப்படுவாங்க. இப்போவே ஏழரை நடக்குது. கண்டிப்பாக திறமைக்கேற்ற எனக்கு விருது கிடைக்கலன்னு இவங்க சொல்லுவாங்க. ஆனால் இவங்க குதிரையை கும்பிடும்போது வெற்றி கண்டிப்பாக உண்டு. புரட்டாதி, இது ஒரு சிங்க நட்சத்திரம். புரட்டாதி பார்த்தீங்கன்னா அவங்க இண்டிவிஜுவலாக எத்தனை கல்யாணம் பண்ணாலும் ரெண்டு மூணு கல்யாணம் நடக்கும். ஏமாந்தா மூணாவது கல்யாணம் பண்ணும்போதும் கூட டைவர்ஸ் ஆகிடும். சிங்கம் இன்னொரு சிங்கத்தோடு வாழ்ந்தால் மட்டும்தான் நடக்கும். சிங்கம் வச்ச சாமி கும்பிடணும், வச்சாதான் சாப்பிடுவாங்க. இப்போ தேவைன்னா நான் வந்து அந்த வார்த்தையில் ஆய அழுத்தம் இருக்குது, வச்சாதான் சாப்பிடுவாங்க அங்கே. அந்த மாதிரி குணம் எல்லாத்துலேயுமே இருக்கும். எல்லா விஷயத்துலையும் அவங்களுக்கு பிடிச்சாதான் கல்யாணம் பண்ணுவாங்க, பிடிச்சாதான் எந்த விஷயமே அவங்க தொடர்பு கொள்வாங்க, இல்லைன்னா ஒதுங்கிடுவாங்க. ஒரே பெட்டில் இருப்பாங்க, பேசிக்க கூட மாட்டாங்க. ஒரே வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, மாத கணக்கில் வருஷ கணக்கில் பேச மாட்டாங்க. அவங்க இப்படியெல்லாம் குணங்கள் இருக்கும்.
கோவக்காரங்களா இருப்பாங்க.
பயங்கர கோபக்காரங்க. நான் சொல்கிறதா கேட்கணும், தான் சொல்கிறதா கேட்கணும், எப்படியாவது தான் சொல்கிறத கேட்கணும்னு அடம் பிடிக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. நான் பேச்சு கேட்கலினா அதனால் எவ்வளோ ரூபா வந்தாலும் தூக்கி வீசக்கூடிய ஆளாகவும் இருப்பாங்க. இதெல்லாம் விடணும்னா சிங்கத்தை வச்சு சாமி கும்பிட்டால், சிங்கமே கும்பிட்டால் இது நல்லது. இல்லை என்றால் ரொம்ப கஷ்டம், வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழல் ஏற்படும், போராடக்கூடிய சூழல் ஏற்படும். தப்பாக முடிவெடுக்க மாட்டாங்க, இண்டிவிஜுவலாக வாழக்கூடிய ஆளாக இருப்பாங்க. உத்தரட்டாதி, இந்த உத்தரட்டாதி எப்படின்னா உத்தராடம் உத்தரட்டாதி எல்லாம் உத்தரம் உத்தராடம் இதெல்லாம் மூணும் பார்த்தீங்கன்னா ஊ ஊ ஊ உத்தரம் உத்தராடம் உத்தரட்டாதி இவங்கெல்லாம் சாஃப்டாக இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. உத்தரம் மட்டும் கொஞ்சம் போல்டாக இருப்பாங்க, இருந்தாலும் கொஞ்சம் ஓப்பனிங்கில் சாஃப்டாக தெரிவாங்க. உத்தரட்டாதி அப்படியே சாது பசு, இந்த ஆளை போய் ஏதாவது இந்த பொண்ணு போய் தப்பு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளாக இருப்பாங்க. உத்தரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப பிடிச்சது பெருமாளை. பெருமாளை கும்பிடுவது நல்லது. பசு வச்சு க கண்ணுக்குட்டி பசுவோட சேர்ந்து கும்பிடுவது நல்லது. அதுக்கு உணவு கொடுப்பது நல்லது.
பெருமாளை கும்பிடுவது இவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ரொம்ப சேஃப் அண்ட் ஜோனில் பார்ப்பாங்க.
ம்.
சொத்துக்கும் வீடுக்கும் ஏதாவது ஒரு அவங்களுக்கு வாழ்க்கையில் கடவுள் கொடுத்து வச்சிருப்பார். சொல்லுவாங்க, நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு வீடு கட்டணும்ப்பா, உனக்கு வீ வீடு கொடுத்தே அவனுக்கு வாழ்க்கையை தொடங்கி வைப்பாங்க. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அந்த அந்த யோகம் உண்டு. மீன்கள் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. மீனுக்கு உணவு அளிப்பது நல்லது.
மீன் சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒரு யானையோட நட்சத்திரம். குதிரையில் ஆரம்பித்து யானையில் முடியுது. அந்த யானை எப்படிப்பட்டதுன்னா பயங்கர கோபக்காரராக இருக்கக்கூடிய யானை, ஷார்ட் டெம்பராக இருக்கக்கூடிய யானை, சொன்ன வார்த்தையை காப்பா காப்பாற்றக்கூடிய யானை, சொன்ன வார்த்தை செல்லப்புள்ள மாதிரி எல்லாமே செய்யும். கோபம் மட்டும் வந்ததுன்னா பயங்கரமாக அடித்து தும்சம் பண்ணக்கூடிய ஆளாக குணம் இருக்கும். யானையை வச்சு கும்பிடுவது நல்லது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. கமலஹாசன் ரேவதி நட்சத்திரம் தான். அவங்களோட கோபத்தை நீங்கள் பார்க்கலாம், கேள்விப்பட்டிருக்கலாம்.
ம். ம்.
அதே இதுதான் மீனராசி ரேவதி நட்சத்திரம் எம்ஜிஆர், அவரும் பயங்கர கோபக்காரர்.
ம்.
எத்தனையோ பேர்த்த அழிக்கப்பட்டிருக்காரு, வாழ வச்சிருக்கார் கோடிக்கணக்காக பேர். சில பேர் அவரோட கோபத்துக்கு ஆளாகி காலியானவங்க கதை நிறைய பேர் சொன்னது காதலுக்கு எல்லாத்துக்கும் உழுகும், கேட்டிருக்கும். அதனால் அந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு அவ்வளோ கோபம் இருக்கும். அந்த கோபத்தை அடக்கணும்னா ஒரு யானை வச்ச கோயிலோ, குருவாயூர் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு யானை இருக்கும். அந்த கோயிலில் போய் நின்று கும்பிடலாம். இல்லை ஒவ்வொரு கோயிலும் யானை வச்ச கோயில் இருக்கும், முன்னாடி யானை இருக்கும். அந்த யானை கோயிலை போய் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு, யானைக்கு பத்து ரூபா கொடுத்தனால ஒன்றும் கிடைக்க போகிறதில்லை. யானைக்கு என்ன பிடிக்கும்னு லிஸ்ட்டு கேட்டு படைச்சு அவங்ககிட்ட பாகங்கிட்ட சொல்லி அதுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு படைச்சு ஆரத்தி காட்டி சாஷ்டாங்கமாக நீ எப்படி கோயிலில் விழுந்து கும்பிட்றியோ, பெத்த அம்மாக்கிட்டையும் அப்பாக்கிட்டையும் எப்படி விழுந்து கும்பிட்றியோ அப்படி விழுந்து கும்பிட்டால் மிகப்பெரிய கோடீஸ்வரனாகலாம்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான குணாதிசயம், என்ன மாதிரியான விலங்கு குணங்கள் அவங்களுக்கு இருக்கு, அவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாதிரி எங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி.